D J Moral Stories.
மருமகள் ஆனால் ஜலதேவதை. ராதிகாவோட கல்யாணம் ஓம்காரோட நடந்தது. ராதிகா ரொம்பவே ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. அப்புறம் தன்னுடைய ஏழ்மைனால ராதிகா தன்னுடைய பிறந்த வீட்ல இருந்து வரதட்சணையா பெருசா எதுவும் கொண்டு வரல. அதனால அவளுடைய மாமியார் மனோரமா, மாமனார் நரேஷ், மச்சினர் நாத்தனார் இந்தர் அப்புறம் ஐஸ்வர்யா பாவம் அவளை ரொம்ப மோசமா நடத்தினாங்க. ஓம்கார் சிட்டியில வேலை பார்க்கறாரு. அதனால அவரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு வாரத்திலேயே சிட்டிக்கு போயிட்டாரு. அந்த வீட்ல சம்பாதிக்க கூடிய ஒருத்தர் ஓம்கார் மட்டுமே. ஏன்னா அவருடைய தம்பி இந்தர் பொழுதன்னைக்கும் ஜாலியா இருப்பார், அவ்வளவுதான்.
அடியே மருமகளே ராதிகா, சாப்பாடு இந்த ஜென்மத்துல கிடைக்குமா இல்ல இதுக்கு அடுத்த ஜென்மம் எடுக்கணுமா?
மன்னிச்சிடுங்க அம்மா, அப்பா, இந்தாங்க உங்களுக்கு சாப்பாடு. மச்சினரே, ஐஸ்வர்யா சொன்னா உங்களுக்கு கடலை மாவு பர்ஃபின்னா ரொம்ப பிடிக்கும். நாங்க இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருந்தது, அதனாலதான் பாயசம் அப்புறம் கடலை மாவு பர்ஃபியும் செஞ்சிருக்கேன்.
அண்ணி, நீங்க பண்ண உணவுகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இனிப்ப என்னத்த மனசுல வச்சுக்கிட்டு பண்ணீங்கன்னு தெரியலையே. ஆ?
அது எனக்கு தோணுச்சு, அதான்.
அம்மாடி மருமகளே, கொஞ்சம் கேளு. உங்க அப்பா என்ன எங்க பேர்ல பால் ஃபேக்டரியா எழுதி வச்சிருக்கிறாரு? வரதட்சணையா ஒரு வெள்ளி ஸ்பூனு கூட வாங்கிட்டு வர்றதுக்கு துப்பு இல்ல. ஆனா இங்க உன் புருஷனோட சம்பாத்தியத்தை வீணடிக்க வந்துட்டியா? ஏழை தானே, ஏழை மாதிரி நடந்துக்க. ரொம்ப பறக்காத, இல்லனா உன் ரெக்கைய உடைச்சு மொடமாக்கிருவேன்.
சரிங்கம்மா. இப்படித்தான் ஒரு நாள் மனோரமாவோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தபோது அப்ப அவங்க ராதிகாவோட முகத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா,
அது சரி மனோரமா, உன் வீட்ல வந்திருக்கிற இந்த புது உறுப்பினர் யாரு? ஒருவேளை உன் பெரிய பையன் ஓம்காருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டியா என்ன?
அடடடா மனோரமா, நீ சரியான கல்லூலி மங்கியா இருக்கிறியே. காதும் காதும் வச்சா மாதிரி காரியத்தை முடிச்சிட்டல்ல. உன் பையனுக்கு கல்யாணம் பண்ண விஷயத்த யாருக்கிட்டயும் சொல்லாம மறைச்சிட்ட. ஐயோ இல்ல இல்ல, நீங்க எல்லாரும் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பத்து பைசாக்கு புரோஜனம் இல்லாத ஒரு ஏழை எனக்கு எப்படி மருமகளா வருவா? இவ என்னோட வீட்டு வேலைக்காரி. என் பையன் ஓம்காருக்கு இன்னும் பொண்ணு சரியா அமையல. என் பையனுக்கு ஒரு பெரிய பணக்கார வசதியான பொண்ண பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஓ அப்படியா விஷயம், அதானே பார்த்தேன்.
எங்க அம்மா சொன்னது உண்மைதான். இது என் செவந்த முகத்து மேல சத்தியம்.
மனோரமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ முன்னாடி ராதிகாவை அவமானப்படுத்தி பேசினது ராதிகாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அவ தன்னுடைய ரூம்குள்ள போய் தேம்பி தேம்பி அழுதா. பாவம், அவ மனசுல இருக்கிற விஷயத்த தன்னோட புருஷன் ஓம்கார் கிட்ட கூட சொல்ல முடியல. ஏன்னா அவளுக்குன்னு ஒரு போனும் கிடையாது, ஓம்காரோட நம்பரும் தெரியாது. ஒரு நாள் மனோரமா சில பொருட்கள் வாங்கறதுக்காக இன்னொரு கிராமத்துக்கு ராதிகாவை அனுப்பி வச்சாங்க. அப்பதான் அவ திரும்பி வரும்போது ராதிகா காட்டு பாதையில நடந்து வந்தா. அப்புறம் அவ நடந்து நடந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டா. என்னோட தொண்டை ரொம்ப வறண்டு போச்சு. இங்க பக்கத்துல எங்கேயுமே தண்ணி இருக்கிற மாதிரி தெரியவே இல்லையே. அங்க ஏதோ ஏரி தெரியற மாதிரி இருக்கே. ஒரு வேலை பண்ணுவோம், அங்க போய் பாக்குறேன். ராதிகா கொஞ்சம் நடந்து முன்னாடி போனா. அப்பதான் அவ பார்த்தா, ஒரு ஏரியில நிறைய தண்ணீர் இருந்தது. அங்க இருக்கிற தண்ணிய அவ குடிச்சா. அவ அந்த தண்ணீரை குடிச்ச உடனே அவ ஜலதேவதையா மாறிட்டா. அவ அதிர்ந்து போய் தன்னுடைய ஜலதேவதையான உருவத்தை பார்த்தா. அப்புறம் தண்ணிக்குள்ள இருந்து ஜலதேவதை உலகத்தை சேர்ந்த ஜலதேவதைகள் அவளை வாழ்த்தி வரவேற்த்தாங்க. அப்புறம் அவகிட்ட சொன்னாங்க,
ராதிகா, இப்ப நீ ஒரு சாதாரண பெண் கிடையாது. நீ இப்ப ஒரு ஜலதேவதை ஆயிட்ட. உனக்குள்ள மாய சக்திகள் இருக்கு. நீ ஒரு மாய ஜலதேவதை.
ஆனா அது எப்படி முடியும்? இந்த ஏரியில இருக்கிற தண்ணீர்.
ஆமா ராதிகா, இந்த குளம் ஒரு சபிக்கப்பட்ட தாயத்து குளம். இங்க யாருமே வர்றதில்ல. ஏன்னா இது காட்டு புதருக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கு. ஆனா இந்த குளத்தோட மந்திர தண்ணீர், அப்படி இதை யாராவது குடிச்சிட்டாங்கன்னா அவ ஒரு கடற்கன்னியாவோ இல்லனா ஜல தேவதையாவோ மாறிடுவா.
இப்ப நான் என்ன பண்றது? நான் மறுபடியும் மனுஷியா எப்படி மாறுறது?
ஜலதேவதையா மாறின நீ இனிமே மனுஷ ரூபத்துக்கு மாறவே முடியாது. நீ ஒரு இக்ஷாதாரி ஜலதேவதை. அப்புறம் நீ நீ விரும்பினா உன்கிட்ட இருக்கிற மாய சக்திகள் மூலமா சும்மா சில சமயங்களுக்கு மனித ரூபத்தை எடுத்துக்கலாம். ஆனா உன்னால ரொம்ப நேரத்துக்கு தரையில வாழவே முடியாது. ஏன்னா ஜலதேவதைகள் தண்ணீர்ல மட்டும்தான் உயிரோட வாழ முடியும்.
ராதிகா ரொம்பவே அதிர்ந்து போனா. அவளுக்கு எதுவுமே புரியல. அவளுக்கு என்ன பண்றது என்ன பண்ணக்கூடாதுன்னு புரியல. அவ தன்னுடைய மாய சக்தினால மனுஷியா மாறிட்டா. அப்புறம் அவ வீட்டுக்கு திரும்பி வந்தா. ஆனா அவ ரொம்ப நேரம் தரையில இருக்கிறதுனால அவளுக்கு சுவாசிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் ஏற்பட்டுச்சு. இல்ல, எனக்கு மூச்சு விடுறதுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. தண்ணி தண்ணி.
தண்ணி. அவ இது போல நேரா பாத்ரூம்க்கு போய் அங்க தண்ணீர்ல உட்காந்துப்பா. இப்ப அவ ஒரு நாளைக்கு பத்து தடவையாவது பாத்ரூம்ல போய் தண்ணியில உட்காருவா. ஏன்னா அவளுடைய சக்திகள் தரையில இருக்கும்போது வேலை செய்யாது. அப்புறம் அவளுக்கு மூச்சு விடுறதுல கஷ்டமாயிடுச்சு. மெல்ல மெல்ல ராதிகா அடிக்கடி பாத்ரூம்க்கு போயிட்டு வர்றதுல ஐஸ்வர்யாவுக்கு சந்தேகம் வந்தது. அப்புறம் அவ ஒரு நாள் முடிவு பண்ணா, இந்த ராதிகா ஒரு நாளைக்கு பத்து தடவையாவது பாத்ரூம்க்கு போறா, ஆனா அவ உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? இன்னைக்கு அதுக்கான காரணம் நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே அவன். இது என்னுடைய செவந்த முகத்து மேல சத்தியம். ஐஸ்வர்யா ராதிகாவோட பாத்ரூம் கதவை மெல்லமா திறந்தா. அப்போதான் அவ ஜலதேவதையா மாறி தண்ணீர்ல நீச்சல் அடிக்கிறத பார்த்துட்டா. ராதிகாவை ஜலதேவதை உருவத்துல பார்த்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு பெரும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அடி ஆத்தாடி, இது என்னது? இந்த ராதிகா ஒரு ஜலதேவதையா? ஆனா இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு? எது எப்படியோ நான் இப்பவே உடனே போய் இந்த விஷயத்த அம்மா, அப்பா, அப்புறம் இந்தர்கிட்ட சொல்லி ஆகணும். அப்புறம் இது என் செவந்த முகத்து மேல சத்தியம். ஐஸ்வர்யா உடனே போய் எல்லார்கிட்டயும் ராதிகா ஜலதேவதையா மாறுற ரகசியத்தை சொல்லிட்டா.
என்னது, பெரிய மருமக ஜலதேவதையா?
அப்படின்னா அவங்க கிட்ட நிறைய மந்திர சக்திகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுதான் ஒரு அற்புதமான சமயம். அந்த ஜலதேவதை ராதிகாவை எப்படியாவது நாம சிறப்பிடிக்கணும். அப்பதான் அவகிட்ட இருக்கிற மாய சக்திய வச்சு நாம பெரிய பணக்காரங்களாக முடியும். வாங்க.
மனோரமாவும் வீட்டுல இருக்கிற மத்தவங்களும் உடனே ராதிகா கிட்ட போனாங்க. ராதிகா அவங்க புகுந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் ஒன்னா பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டா. நீங்க எல்லாரும் இங்க?
இனிமே எதையும் மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல ராதிகா. ஏன்னா நீ ஜலதேவதையா மாறிட்டு இருக்க உண்மை எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ராதிகா இப்ப நல்ல வசமா மாட்டிக்கிட்டா. அவளால இப்ப எதுவும் பண்ண முடியல. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அவளை ஒரு வலையில பிடிச்சு ஒரு பெரிய ஃபிஷ் டேங்க்ல கைது பண்ணி வச்சுட்டாங்க. நீங்க எல்லாரும் எதுக்காக என்ன இந்த மாதிரி கைது பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன விட்டுடுங்க.
நாங்க உன்னை அவ்வளவு சுலபமா விட்டுருவோமா ராதிகா? நீ ஒரு ஜலதேவதை. அப்புறம் உன்கிட்ட நிறைய மாய சக்திகள் இருக்கு. இப்போ உன்னோட அந்த சக்திகள் மூலமா எங்களை பெரிய பணக்காரங்கள ஆக்கணும்.
ஆ, எங்களுக்கு நிறைய தங்கத்தை கொடு, அதுவும் இப்பமே.
ஆனா ஆனா இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புமா.
எது தப்பு எது சரின்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை சரியா, புரியுதா? சொல்றதை மட்டும் செய்யணும்.
ஆமா, இல்லனா உன்னோட உயிரை இப்பவே நாங்க எடுத்துடுவோம். ஒப்புறானு என் செவந்த முகத்து மேல சத்தியம். ராதிகா அவங்க சொன்னதுக்கு கேட்கல. அப்புறம் அவளுடைய மாய சக்திய பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டா.
நான் என்னுடைய மாய சக்திகளை தப்பான காரியங்களுக்கு நிச்சயமா பயன்படுத்த மாட்டேன். அப்புறம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அது தகுதியே கிடையாது.
அப்படியா? சரி இந்தர் கண்ணா, அங்க பிஸ்டல் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வா. இப்பவே நான் இந்த ராதிகாவை சுட்டு கொன்னுடுறேன்.
இதத்தானே நான் எதிர்பார்த்தேன். அப்புறம் என் செவந்த முகத்து மேல சத்தியம்.
சரிங்கம்மா.
இந்தர் பிஸ்தால எடுத்துட்டு வந்தான். அப்புறம் அத மனோரமா கையில கொடுத்தான்.
இந்தாங்க பிடிங்கம்மா.
இன்னும் டைம் இருக்கு. நாங்க சொன்னத ஒழுங்கா செய்யி. இல்லனா நீ சாகுறத தவிர வேற வழி இல்ல.
நான் முடிவு பண்ணது பண்ணதுதான். உங்களோட கெட்ட எண்ணங்கள் நிறைவேறத நான் அனுமதிக்க மாட்டேன். நான் என்னோட மாய சக்திகள் மூலமா உங்களுக்கு நான் எதையுமே கொடுக்க மாட்டேன். ஒருவேளை இதுக்கு தண்டனை மரணம்னா தாராளமா என்னை கொன்னுடுங்க.
அப்ப சரி, அப்படி சாவறது தான் உன்னோட விருப்பம்னா செத்து தொலை.
மனோரமா பிஸ்தலோட ட்ரிகரை அழுத்துறதுக்கு இருந்தா. அப்பதான் அந்த இடத்துல ஓம்கார் அப்புறம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்க.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஏன் ராதிகாக்கு ஏதாவது ஆபத்துனா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன்.
ஓம்கார், நீயா?
கடல் கண்ணியும் ஒரு உயிர் தான். அவ உயிருக்கு எந்த ஆபத்தும் வர நான் விட மாட்டேன். அவளுக்கு கொடுமைப்படுத்துறது, அவ உயிரை பறிக்கிறது மிகப்பெரிய குற்றம் தெரியுமா? இவங்க பண்ண தப்புக்காக இவங்க எல்லாரையும் கைது பண்ணுங்க இன்ஸ்பெக்டர் சார்.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாரு. என்னங்க நீங்களா? இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இது எல்லாமே தலைவிதியில ஒண்ணு ராதிகா. எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் நான் இங்க வந்தேன். ஆனா இங்க நடந்த விஷயங்களை நான் பார்த்த உடனே தாங்க முடியல. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். இங்க இருந்த எல்லாரும் பேசினதெல்லாம் நான் ஒளிஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னங்க, உண்மையிலேயே நீங்க ரொம்ப நல்லவருங்க. ராதிகாவும் ஓம்காரும் ரெண்டு பேரும் அந்த தெய்வீகமான குளத்துக்கிட்ட போனாங்க. அப்புறம் ஓம்கார் ராதிகா கிட்ட என்ன சொன்னார்னா,
என்னால ஒரு விஷயத்த நம்பவே முடியல தெரியுமா? என் குடும்பத்துக்காரங்க பேராசைனால எவ்வளவு மோசமா நடந்துட்டு இருக்காங்க. என் குடும்பத்து மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை எல்லாம் உடைஞ்சு போச்சு ராதிகா. இந்த குளத்து நீரை நானும் குடிச்சு பேசாம நானும் ஒரு மேர்மெய்டா மாறிட போறேன். நானும் உன் கூட சேர்ந்து ஒரு கடல் கனி உலகத்துல புது வாழ்க்கையை நாம ஆரம்பிப்போம்.
அப்படியே ஆகட்டுங்க. ஓம்கார் அந்த குளத்துல இருக்கிற மாய தண்ணீரை குடிச்சாரு. அவரும் ஒரு ஜலதேவனா மாறினாரு. அதுக்கப்புறம் அவரும் ஜலதேவதை ராதிகாவும் ரெண்டு பேரும் அந்த தண்ணீருக்குள்ள ஜலதேவதை உலகத்துல ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனந்தியோட தோல்ல நிறைய ஈரமான துணிங்க, அப்புறம் கையில பக்கெட் நிறைய ஈர துணிகளோட மாடியில கொண்டு போய் காய போடுறதுக்காக அவசர அவசரமா போனா. அங்க மாடியில பக்கத்து வீட்டு அண்ணி என்ன சொன்னாங்கன்னா,
ஏ ஆனந்தி, நாளைக்கு சுமங்கலி பூஜை, பெண்கள்லாம் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது உனக்கு முதல் சுமங்கலி பூஜை இல்ல?
அம்மா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கையில அழகான மருதாணி யார் போட்டிருக்காங்களோ அதுக்கான காம்படிஷனும் நடக்கும்னு சொன்னாங்க.
அட ஆமா ஆமா, சரி சரி, சீக்கிரமா கீழே வந்துரு. நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு எதிர்க்க இருக்கிற டென்ட்ல தான் மருதாணி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ அண்ணி, இன்னும் எனக்கு நிறைய வேலை பாக்கி இருக்கு. வீட்டை சுத்தம் பண்ணணும், சமைக்கணும், அம்மாவுக்கு மாத்திரை கொடுக்கணும். இந்த வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்கே மணி மூணு ஆயிடும்.
நீ என்ன விசித்திரமான பொண்ணா இருக்க? உன்னோட மாமியாரே மருதாணி போட்டுக்க டென்ட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா நீ புதுசா கல்யாணமான பொண்ணு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க.
அம்மாவை நான் தான் அனுப்பி வச்சேன் அண்ணி. எனக்கு மருதாணி போட்டுக்க தெரியும். வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ராத்திரி நான் மருதாணி போட்டுக்கிட்டு தூங்குவேன். அண்ணி டென்ட்டுக்கு போனாங்க. ஆனந்தியோட மாமியாரும் அவங்க கையில மருதாணி போட்டுட்டு இருந்தாங்க. அவ மத்த பெண்களோட சேர்ந்து வம்பு பேச ஆரம்பிச்சா.
இவங்கள பாத்தியா, நல்ல பழுத்த கிழமா இருந்துகிட்டு புதுசா கல்யாணமாகி வந்த மருமகளை வேலை செய்ய சொல்லிட்டு இவங்க மருதாணி போட்டுக்க வந்துட்டாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்ல. இந்த சமயத்துல இவங்கள மருதாணி வச்சுப்பாங்க?
இந்த விஷயம் ஆனந்தியோட மாமியார் காதுல கூட விழுந்தது.
என்ன பேச்சுவார்த்தை நடக்குதுங்க? நேத்திக்கு வந்து புது மருமகளுக்கு அவ்வளவு திமிரா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட என்ன பத்தி தப்பா பேசிருக்கா? ஆரம்பத்திலே எனக்கு இவள சுத்தமா பிடிக்காது. இப்ப நான் யாருன்னு காட்டுறேன். இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி மத்தவங்களை உசுப்பேத்துறாளா?
அவங்க வீட்டுக்கு போன போது ஆனந்தி கிச்சன்ல சமைச்சுக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தா. எனக்கு உங்க ஞாபகமாவே இருக்குமா? நீங்க மருதாணி போட்டுக்கிட்டீங்க இல்லையா? புதுசா புடவையும் வாங்கியிருப்பீங்க. நாளைக்கு சாயந்தரம் கல்யாண பொண்ண போல ரெடி ஆயிருப்பீங்க. அம்மா, வாட்ஸ்அப்ல உங்க போட்டோஸ் எனக்கு அனுப்பி வைங்கம்மா. ஆனந்தியோட அம்மா பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அவளோட மாமியார் அவகிட்ட இருந்து போனை பறிச்சாங்க. அப்புறம் சத்தம் போட்டு சொன்னாங்க,
ஆ கண்டிப்பா உங்க போட்டோவை உங்க பொண்ணுக்கு அனுப்பி வைங்க. இந்த வீட்ல சுமங்கலி பூஜை நடக்கிற மாதிரியா இருக்கு? நாங்க இங்க உங்க பொண்ண வேலை செய்ய வைக்கிறோமா? அவளை மருதாணி வச்சுக்க விடலையா? எங்களை விட மோசமானவங்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
அம்மா நீங்க என்ன பேசுறீங்க? ப்ளீஸ் தண்ணிய குடிங்க, உங்களுக்கு பிபி ஹை ஆயிட போகுது.
ரொம்ப நடிக்காத. மோகன் மட்டும் உன்னை லவ் மேரேஜ் பண்ணாம இருந்திருந்தா உன்னை இந்த வீட்டுக்குள்ள கூட நுழைய விட்டுருக்க மாட்டேன். எனக்கு ஒரு விஷயம் தான் புரிய மாட்டேங்குது. உன்னை பெத்தவ உனக்கு நல்லது கெட்டது எதையுமே சொல்லி கொடுக்கலையா?
நீங்க என்னம்மா பேசுறீங்க? நான் இது வரைக்கும் உங்களை பத்தி யார்கிட்டயும் தப்பா எதுவும் பேசினதில்ல.
வீட்ல யாருதான் வீட்டு வேலை செய்யல? இந்த சின்ன விஷயத்த ஊர் ஃபுல்லா தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? எல்லா பொம்பளைங்களும் என்ன கேவலமா பேசுறாங்க. எல்லாம் என்னோட தலையெழுத்து. எனக்கு போய் மருமகளா வாச்சிருக்க பாரு.
அம்மா, நான் எதுவுமே தப்பா பேசலம்மா.
ஆஹாஹாஹா, ரொம்ப அப்பாவி மாதிரி பேசுற. என் புள்ளையோட பேரை வச்சுக்கிட்டு தானே இங்க அங்கன்னு என் வீட்டுல வலம் வந்துகிட்டு இருக்க. அவன் என்னோட புள்ள, புரிஞ்சுதா? இன்னைக்கு அவன் வரட்டும், உனக்கு நான் விவாகரத்து வாங்கி தந்தே தீருவேன்.
அம்மா, தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பேசாதீங்கம்மா. இது நான் செய்யற முதல் சுமங்கலி பூஜைம்மா. நான் என்னைக்கும் சுமங்கலியா இருக்கணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. அப்புறம் எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும்னு நினைக்கிறேம்மா.
இங்க பாரு மருமகளே, நீ இந்த வீட்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டா போய் மருதாணி வச்சுக்கிட்டு வா. நீ வச்சுக்கிற மருதாணி எல்லாத்தையும் விட செவந்து இருக்கணும். அப்பதான் நான் உன்னை இந்த வீட்ல இருக்க விடுவேன். அது மட்டும் இல்ல, இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு சாப்பிட சாப்பாடும் இல்ல, தண்ணியும் இல்ல. நாளைக்கு தான் உன்னோட விரதத்தை முடிக்கணும். நானும் பாக்குறேன் என் புள்ள மேல எந்த அளவுக்கு நீ பாசம் வச்சிருக்கேன்னு.
ஆனந்தியோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சது. அவ தன்னோட வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு தன்னோட ரூமுக்கு வந்து மோகனோட போட்டோவை பார்த்து அவ பேச ஆரம்பிச்சா. என்னங்க, இன்னைக்கு நான் உங்ககிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது நான் நான் அம்மாவாக போறேன்னு. ஆனா ஆனா அவங்க என் மேல கோவமா இருக்காங்க. அவங்க என்ன ரொம்பவே வெறுக்கிறாங்க. நான் என்ன பண்றது? நான் அவங்களை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது? ராத்திரி ஆனந்தி எதுவும் சாப்பிடாம பெட்ல போய் படுத்தா. அவ இவ்ளோ சோகமா இருக்கிறத பார்த்துட்டு மோகன் கேட்டான்,
என்னாச்சு ஆனந்தி? உன்னோட லவ் மேரேஜ சக்சஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கு நீ ரொம்பவே சிரமப்படுறல்ல?
இல்லங்க, இது என்னோட வீடு தானே. நான் நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ, நாளைக்கு சுமங்கலி பூஜை இல்ல? சுமங்கலி பூஜை அன்னைக்கு நீ எனக்கு ஏதோ கிஃப்ட் கொடுக்கறதா வேற இருந்தியே.
நாளைக்கு நான் பண்ற முதல் மாங்கல்ய பூஜை. என் அருமை கணவரே, நீங்க தான் எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும். சரி சொல்லுங்களேன், நீங்க எனக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
நீ எனக்கு மிகப்பெரிய லக்கி. எனக்கு ப்ரமோஷன் லெட்டர் வந்திருக்கு. அடுத்த மாசம் நாம பூனா போக போறோம். இனிமே நீ ஜெனரல் மேனேஜரோட மனைவின்னு பெருமையா சொல்லிக்கலாம்.
என்னங்க, அப்படி நாம ரெண்டு பேரும் இங்க இருந்து போயிட்டோம்னா அப்புறம் அம்மாவை யார் பாத்துப்பாங்க? இந்த செய்தியோட நீங்க தான் அம்மாவுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்.
அம்மாவுக்கா? ஹே, என்னோட ப்ரமோஷனே அம்மாவுக்கு பெரிய கிஃப்ட் ஆச்சே. அது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி ஒரு நல்ல மருமகளை அம்மாவுக்கு கிஃப்டா கொடுத்திருக்கனே. சரி சரி, நீ படுத்து தூங்கு, நாளைக்கு விரதம் இருக்கணுமே.
மோகன் தூங்குனதுக்கு அப்புறமா ஆனந்தி தன்னோட கையில மருதாணி போட்டுக்கிட்டா. அவ கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருந்தது. அவ கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா. அம்மா தாயே, உங்களோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நிறைஞ்சிருக்கு. எங்க வீட்லயும் தவறான புரிதலை தயவு செஞ்சு விலக்கி விடுங்க. என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். சாப்பிடாம கர்ப்பவதியா இருக்கிற ஆனந்தி காலையில எழுந்தா. அவ ரொம்பவே பலகீனமா இருக்கிற மாதிரி உணர்ந்தா. ஆனா அவ தன்னோட மாமியார சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக அவங்க கிட்ட போனா. அப்புறம் அவங்க கால்ல விழுந்தா.
போதும் போதும், மனசுல மரியாதை கிடையாது. இந்த நாடகத்தெல்லாம் என்கிட்ட நடத்தாத. உன்னோட நகைகளெல்லாம் எடுத்து உன் ரூம்ல வச்சாச்சு. உன்னோட கல்யாண கூரை புடவையும் அங்கேதான் இருக்கு.
சரிங்கம்மா. அம்மா, இப்ப சொல்லுங்க, என்ன சமைக்கிறது?
இனிமே நீ சமைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்ல மருமகளே. இன்னையில இருந்து சமைக்கிறதுக்கு நான் ஒருத்தைய ஏற்பாடு பண்ணிட்டேன். நான் ஒரு ஜெனரல் மேனேஜரோட அம்மா. மத்தவங்க எனக்கு சமைச்சு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்ல, அவங்களோட கரிசனமும் எனக்கு தேவையில்லை. புரிஞ்சுதா?
அம்மா, இப்ப நான் என்ன வேலை செய்யறது? உங்க கால்ல என்ன தடவி விடட்டுமா?
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட என்ன பத்தி குறை சொல்லு, அதுதான் உனக்கு கை வந்த கலையாச்சே.
ஆனந்தி வேதனையோட எதுவும் பேசாம தன்னோட அறைக்கு போயிட்டா. அப்புறம் அவளுக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்துடுச்சு. திடீர்னு யாரோ கதவை ஜோரா தட்டுற சத்தம் அவளுக்கு கேட்டுச்சு. அவ கதவை திறந்து பார்த்ததும் ரொம்பவே அதிர்ந்து போயிட்டா. அதாவது அவளோட மாமியார் கதவை தட்டிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவளுடைய மாமனார் தரையில விழுந்து கிடந்தாரு.
மோகனுக்கு ஃபோன் பண்ணு, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நீதான், சரியான தரித்திரம் புடிச்சவ.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. அவ உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணா. அப்புறம் ஆம்புலன்ஸை வர வச்சா. அவளுடைய மாமனார உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அங்கதான் அவங்களுக்கு தெரிஞ்சது அவருக்கு ஹார்ட் அட்டாக்னு. ஆனந்தி அவளோட மாமியார வீட்டுக்கு அனுப்பி வச்சா. அம்மா, காலையில இருந்து நீங்க எதுவுமே சாப்பிடல. நீங்க வீட்டுக்கு போய் உங்க சுமங்கலி பூஜைய பண்ணுங்க. அப்புறம் உங்க விரதத்தை விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடும். உங்க பிள்ளைங்க வந்ததுக்கு அப்புறமா நானும் வீட்டுக்கு வந்துடுறேன். ஆனந்தியோட மாமியாரோ ரொம்ப சோர்வடைஞ்சு போயிருந்தாங்க. அதனால அவங்க வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் பூஜையை முடிச்சு அவங்களோட விரதத்தை விட்டாங்க. அவங்க மோகனுக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனா அவன் ஃபோன் எடுக்கல. அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. உடனே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணாங்க.
வீட்டுக்கு வந்த மருமகளா அவ சரியான தரித்திரம் புடிச்சவ. வீட்ல இருக்கிறவங்கள பத்தி குறை சொல்றா, அப்புறம் வாயை திறந்தாலே பொய். அந்த தரித்திரம் புடிச்சவளால என் புருஷனுக்கு நல்ல நாள் அதுவுமா ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. கடவுளேன்னு அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஹலோ, நீங்க சாய்ராம் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா பேசுறீங்க? அங்க என் புருஷன் ரவிச்சந்திரனை அட்மிட் பண்ணிருக்கோம். என்னோட புள்ளையும் மருமகளும் அங்கேதான் இருக்காங்க. ஆனா யாருமே போன் எடுக்க மாட்டேன்றாங்க. என் புருஷன் எப்படி இருக்காருன்னு நீங்களாவது சொல்றீங்களா?
மேடம், உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா இருக்காரு. ஆனா உங்க மருமகளோட உடல்நிலை தான் ரொம்ப மோசமாயிடுச்சு. அவங்க கர்ப்பமா இருக்கிறது தெரிஞ்சும் கூட அவங்க ரெண்டு நாளா எதுவும் சாப்பிடாம இருந்திருக்காங்க. அதனால அவங்கள அட்மிட் பண்ணிருக்காங்க.
என்ன சொன்னீங்க? மருமக முழுகாம இருக்காளா? ஐயோ கடவுளே, நேத்தியில இருந்து அவளை நான் பட்டினி போட்டுட்டேனே. பாவம், நாள் முழுக்க வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம நான் அவளை எவ்வளவு தப்பு தப்பா பேசிட்டேன். ஐயோ ஆண்டவா, நீதான் அவளை காப்பாத்தணும்.
ஹலோ மேடம், அவங்க பூஜை செய்யாம உங்களோட ஆசீர்வாதத்தை வாங்காம அவங்களோட விரதத்தை விட அவங்க விரும்பல. உங்களால முடிஞ்சா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. ஆனந்தியோட மாமியார் கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க அவங்க பண்ண கொடுமையை நினைச்சு வெக்கப்பட்டாங்க. உடனே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
என்ன மருமகளே, நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல. நீ அம்மா ஆக போறேன்னு. சரி, இப்பயாவது உன் விரதத்தை முடிச்சுக்க. இங்க பாரு, மோகனும் உன் கூட தான் இருக்கான். அப்புறம் நானும் வந்துட்டேன். அதோ பாரு, ஹாஸ்பிட்டல் ஜன்னல் வழியா அந்த நிலவும் உன் கண்ணுக்கு தெரியுது.
ஆனந்தி மோகனோட உதவியால எழுந்து நின்னா. அப்புறம் நிலவுக்கு பூஜை செஞ்சு தன்னோட மாமனார் மாமியார் மோகன் கால்ல விழுந்தா.
என்னம்மா, என்னதான் நடக்குதுங்க? என்ன பிரச்சனை? அதையாவது சொல்லுங்க.
அப்படி ஆனந்தி இங்க இருக்கிறது தான் உங்களுக்கு ப்ராப்ளம்னா நான் அவளை கூட்டிட்டு இங்க இருந்து பூனாக்கு போயிடுறேம்மா. ரொம்ப தான் ஓவரா பண்றீங்க.
என்னங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னால அம்மாவையும் அப்பாவையும் விட்டுட்டு எங்கேயும் வர முடியாது. நாம எங்க இருந்தாலும் ஒன்னாதான் இருக்கணும்.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு ஆனந்தி. இனிமே நீ உன்னை பத்தியும் நம்ம குழந்தைய பத்தி மட்டும் தான் நினைக்கணும். என்ன?
இவங்க எல்லாருமே என்னோட சொந்தங்கள். நான் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அம்மா, இந்த பூஜை நடக்கிற அன்னைக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தை எல்லார்கிட்டயும் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனந்தியோட மாமியார் அவளை கட்டி அணைச்சுக்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா,
கண்ணா, என்ன மன்னிச்சிடுமா. அடுத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட நீ நீ என் புள்ளைகிட்ட இருந்து என்ன பிரிச்சிடுவேன்னு நினைச்சேன். அதனால உன்னை என்னால ஏத்துக்கவே முடியல. உன்னை நான் புரிஞ்சுக்கவும் இல்ல.
எனக்கு எல்லாம் தெரியும்மா, உங்க மேல எந்த ஒரு குத்தமும் இல்லம்மா.
அம்மா தாயே, இந்த சுமங்கலி பூஜை அன்னைக்கு உன்னோட அருளால என் குடும்பம் முழுக்க சந்தோஷமா இருக்கு. என் மருமக எவ்வளவு அதிர்ஷ்டமானவ. இவளால என்னோட தாலியும் காப்பாத்தப்பட்டுச்சு. அப்புறம் எங்க வீட்ல கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு சின்ன விருந்தாளியும் வர போறாங்க.
இன்னைக்கு சுமங்கலி பூஜை அதுவுமா அந்த சுமங்கலி தேவதை நம்ம குடும்பத்தையே சந்தோஷத்தால நிறைச்சிட்டாங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான் மருமகளே. இனிமே நான் யாரோட பேச்சையும் கேட்க மாட்டேன். இன்னையில இருந்து நீ எனக்கு மருமக மட்டும் இல்ல, என்னோட மகளும் நீதாம்மா.
ஆனந்தியோட மாமியார் அவளோட கைகளை பிடிச்சாங்க. அவ கைகளை பார்த்துட்டு அவங்க எல்லாரும் ஆனந்தியோட கைகள்ல மருதாணி நல்லா செவந்து இருந்தது. அவ மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டா. அப்புறம் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க.